தாய்ப்பால் கொடுக்கும்போது தாய்க்கும் குழந்தைக்கும் இடையே ஏற்படும் நெருக்கம் அவர்களுக்குள் ஒரு வலுவான பாச பிணைப்பை உருவாக்குகிறது. தாய்க்கு தாய்ப்பால் கொடுப்பதனால் ஏற்படும் நன்மைகள்: புற்றுநோய் அபாயம் குறைவு. தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு மார்பக புற்றுநோய் மற்றும் கருப்பை புற்றுநோய் வரும் வாய்ப்பு மிக குறைவாக உள்ளது. பிரசவத்திற்கு பிந்தைய ஆரோக்கியம். தாய்ப்பால் கொடுக்கும்போது ஆக்சிடோசின் என்ற ஹார்மோன் சுரக்கிறது. பிறகு ஏற்படும் அதிக இரத்தப்போக்கை குறைக்கவும் உதவுகிறது. எடை இழப்பு. தாய்ப்பால் கொடுப்பது கலோரிகளை எரிக்க உதவுகிறது. இதனால் பிரசவத்திற்கு பிறகு உடல் எடையை குறைப்பது எளிதாகிறது. இயற்கையான கருத்தடை. தாய்ப்பால் கொடுக்கும் காலத்தில் கருத்தரிக்கும் வாய்ப்பு குறைவாக உள்ளது. இது ஒரு இயற்கையான குடும்ப கட்டுப்பாடு முறையாகும். குழந்தை பிறந்த முதல் ஆறு மாதங்களுக்கு தாய்ப்பால் மட்டுமே சிறந்த உணவாகும். அதன் பிறகு திட உணவுகளை தொடங்கினாலும் இரண்டு வயது வரை தாய்ப்பால் கொடுப்பது குழந்தையின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு மிக முக்கியம்.